அன்பர்களுக்கு வணக்கம். வீரபத்திர சுவாமி திருக்கோயில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவபெருமானின் மூர்த்தங்களில் அகந்தையை அழித்து நீதியை நிலைநாட்டி ஈஸ்வரனின் அம்சமாக தோற்றுவிக்கப்பட்டவரே வீரபத்ரர். தவறு செய்வதற்கு தண்டனை தந்து நீதியை காக்கும் நீதி தேவனாக அவதரித்தவரே வீரபத்ரர். அளவற்ற ஆற்றல்கள் பெற்றிருந்தாலும் அகந்தை கொள்ளக்கூடாது. ஆணவமே மனிதனை அழிக்கும். வேறு ஒரு பகையும் வேண்டாம். இறைவனின் அருளை பெற விழைய வேண்டுமே அல்லாது அவனையே எதிர்த்து அழிந்திடலாகாது என்ற அரிய தத்துவத்தை உலகோருக்கு புகட்டிட எழுந்த கோலமே வீரபத்ரர் வடிவம். பயம் நீங்க, மனக்குழப்பம் தீர வீரபத்ரரை வேண்டிக் கொள்ளலாம். செவ்வாய் தோஷம் உடையவர்கள், உடல்நிலையில் கோளாறு உள்ளவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் வீரபத்ரரை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அவர்களுக்கு குணமாகும். பிரம்மதேவனின் புதல்வனான தட்சன் தன் மகளான தாட்சாயணியை எம்பெருமானுக்கே தாரை வார்த்து தந்தபோதிலும் தனது அகந்தையால் சிவபெருமானை பகைத்து கொண்டார். நித்தமும் சிவ நித்தனையையே சிந்தையில் கொண்டார். சிவபெருமானை அவமதிப்பதற்காகவே 30,000 மகரிஷிகளை கொண்டு பெரியதொரு வேள்வியை துவங்கினார். தன் மகளை மணந்த மகேஸ்வரனுக்கு மட்டும் அழைப்பினை அனுப்பாமல் பிரம்மா, விஷ்ணு, அஷ்டவசுக்கள், நட்சத்திர தேவதைகள், 33 கோடி தேவர்கள் அனைவருக்கும் அழைப்பு அனுப்பி சிவபெருமானை அவமானப்படுத்த எண்ணினார். பதியின் சொல்லை மீறி தந்தை தட்சன் நடத்தும் வேள்விக்கு வந்த தாட்சாயணி தட்சனின் கொடுஞ்சொல்லால் மகேசனுக்கு இழைக்கப்படும் அவமானத்தை தாங்காமல் அந்த வேள்வி குண்டலத்திலேயே பாய்ந்து மறைந்தாள். தேவியின் மறைவு கேட்டு சினம் கொண்ட முக்கண்ணனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவரே வீரபத்ரர். சிவபெருமானின் அம்சமாகவே அக்னி சடையுடனும் 3 கண்களுடனும் 8 கரங்களிலும் கட்கம், கேடயம், வில், அம்பு, மணி, கபாலம், திரிசூலம் ஆகியவற்றை தாங்கியபடி தேள்களிலான மாலையணிந்து நாகத்தை உபவீதமாக கொண்டு கால்களில் பாதுகை அணிந்தபடி கண்களில் வீசும் பொறி வெண்கனலாக கிளம்பியபடி தோன்றினார் வீரபத்ரர். சிவபெருமானை மதிக்காமல் சிவநித்தனையே குறிக்கோளாக அந்த யாகத்திற்கு வந்தோர் அனைவருமே தண்டிக்கப்பட்டனர். தட்சன் தலையை முதலில் வீரபத்ரர் வெட்டி வீழ்த்தினார். மான் வடிவம் கொண்டு ஓடிய யாக புருஷனை வதம் செய்தார். சூரியனின் கண்களை பிடுங்கி பற்களை உதிர்த்தார்.
அக்னி தேவனின் கரம் கொடுத்தார். சரஸ்வதியின் மூக்கை அறுத்தார். இந்திரனின் தோள் நெரித்தார். பிரம்மதேவன் தலை இழந்தார். வேள்வி சாலை முழுவதும் ஆழ்ந்திட தேவர்கள் திசையெட்டிலும் ஓட தீயோன் தட்சனோடு இணைந்தோர் அத்தனை பேருமே வீரபத்ரரால் தண்டிக்கப்பட்டனர். எல்லோரும் ஈசனுக்கு அடிபணிந்து பிழை பொறுக்குமாறு வேண்ட இடபாரூடராய் பெருமான் காட்சியளித்தார். வேள்வி களத்தில் இறந்த அனைவருமே உயிர் பெற்றனர். தட்சனுக்கு ஆட்டு தலையே பொருத்தப்பட்டது. ஈசனின் பாதம் பணிந்து மன்னித்தருள கோரினார் தட்சன். தான் செய்த பிழை பொறுத்து அவிர்ப்பாகத்தை ஏற்பதோடு வேள்விசாலை அமைந்த இடத்திலேயே எழுந்தருளி பூவுலகோருக்கு அருள் புரிய வேண்டுமென மன்றாடினார் தட்சன். அந்த தலம்தான் பாரிஜாத வனமாயிருந்த பரியலூர் இன்று திருப்பரசலூர் என்று அழைக்கப்பெறுகிறது. வீரபத்ரரோடு துணையாக வந்த பத்ரகாளியும் இடப்புறம் நிற்கும் வண்ணம் திருமேனி அமைக்கப்பட வேண்டும். வெற்றி தரும் வீரபத்ரர் தத்தம் செயல்களில் வெற்றி பெற வேண்டுவோர் வீரபத்ரரை வழிபடல் வேண்டும். கர்நாடக மாநிலத்து லிங்காய இனத்தவர் வீர சைவர்கள் எனப்படுவர். வீரபத்ரருக்கு தனி கோயில் அமைத்து சிறப்பாக வழிபடுகின்றார்கள். தும்பைப்பூ மாலை வீரபத்ரருக்கு மிகவும் பிரியமானது. எவரையும் அஞ்சாது அதிரடி போர் புரிந்தவர் அடையாளம் அது. கரையில்லாத வெள்ளை ஆடையே வீரபத்ரருக்கு அணிவிக்க வேண்டும். ஐப்பசி மாதம் வளர்பிறை அஷ்டமி நாள் மகா அஷ்டமி எனப்படுகிறது. தட்சனின் யாகத்தை அழித்த வீரபத்ரரை குறித்து நோற்கப்படும் விரதம் அது. புண்ணிய நதிகளின் காவலராக வீரபத்ரர் உள்ளார். கும்பகோணம் மகாமக குளத்திற்கே அவரது சந்நிதி அமைந்துள்ளது. இப்பொழுது மாசி மகம் வரப்போகிறது. மாசி மகத்துக்கு கும்பகோணம் போகிறவங்க கண்டிப்பாக அருகில் உள்ள வீரபத்ரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அமர்ந்த கோலத்தில் யோக நிஷ்டையில் சப்த மாதாக்கள் திருமேனிகளின் அருகில் வீரபத்ரரை தரிசிக்கலாம். வீரபத்ரருக்குரிய அலங்காரங்களில் வெற்றிலை மாலை அணிவிப்பது குறிப்பிடத்தக்கது. பல்லாயிரக்கணக்கில் வெற்றிலையை அடுக்கடுக்காக தைத்து மாலையாக அணிவிப்பது ஆடிப்பூர நாட்களில் நடைபெறும். அனுமந்தபுரத்தில் அப்படி அணிவிப்பது 12,800 வெற்றிலைகள் கொண்ட மாலை. தக்கயாக பரணியை ஒட்டக்கூத்தர் இயற்றிய இடம் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோயில் வடமேற்கு மூலையில் உள்ளது என்பர். அதன் அரங்கேற்றிய இடம் கும்பகோணம் மகாமக குளத்தருகில் உள்ள பெரிய மடத்தில் முன்னே உள்ள திடல். இங்கு அமைந்துள்ள வீரபத்ரர் ஆலயத்தில் ஒட்டக்கூத்தரின் சிலையும் அமைந்துள்ளது.
ஆணவம் அழிந்து ஞானம் பிறந்த கதையே வீரபத்ரரின் அருட்கோலம். திக்கட்டும் வெற்றிகள் குவிந்திட வீரபத்ரரை வணங்குவோம். மன நிம்மதி பெற, மனக்குழப்பம் நீங்க, பயம் நீங்க வீரபத்ரரை நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். உடலில் உள்ள நோய்கள் அழிய செவ்வாய் தோஷம் உடையவர்கள், மனநலம் சரியில்லாதவர்கள் வீரபத்ரரை வேண்டிக் கொண்டால் அதன் பாதிப்புகள் குறையும். எந்த ஒரு நியாயமான விஷயமும் நல்லபடியாக முடியணும்னு நம்ம நினச்சோன்னா அதுக்கு கண்டிப்பாக வீரபத்ரரோட துணையை நாடலாங்க. கண்டிப்பாக அவர் நமக்கு துணை இருந்து அதை செஞ்சு முடிப்பார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து முடிப்போம். எதிலும் நேர்மையுடன் நடந்து கொள்வோம். எல்லாம் வல்ல வீரபத்ரரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.